வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா எழுபத்தஞ்சு சென்டில் விவசாய நிலங்க. இந்த பூமி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. உங்கள்கிட்ட ஏதாவது ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு பதினாறு கிலோமீட்டரும், செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர்லையும் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு உடுமலைப்பேட்டை டு செஞ்சேரி மலை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கரா எழுபத்தஞ்சு சென்ட்டுங்க. ஃபுல்லாகவே வந்து மக்காச்சோளம் போட்டுருக்குறாங்க. காடு முழுசாகவே வந்து சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு நடுவில் தான் வந்து நம்ம பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்சிங் வந்துடுங்க. மொத்த ஏரியா வந்துங்க நாலு ஏக்கரா எழுபத்தஞ்சு சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்து பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இரநூத்தி எண்பது அடி பக்கம் வருங்க. உங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துடுங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குதுங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பர்சரில் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுங்க. இதுதான் கிணறுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா மேலேயே இருக்குங்க. சுற்றியுமே வந்து பாம்பே ரெடி நீட்டாக வச்சுருக்குறாங்க. கிணறு பார்த்தீங்கன்னா நம்ம பங்குக்குள்ளே வராதுங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா தெம்பரமாக வந்து கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. குபேர மூலை இழுத்துமே உங்களுக்கு காடு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வடிவில் வந்துடுங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா தெம்பரமாக அமைஞ்சிருக்கு தென்னந்தோப்பு இதுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு ஏதாச்சும் கம்பெனி பர்பஸ்க்கு கிழமை நிலம் வந்து அதிகமாகிறனா வந்து உங்களுக்கு கோழி பண்ணை போடுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. ஃபுல்லாகவே அளந்து கல் போட்டாங்க. காட்டில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி வாய்க்க தண்ணி பாய்ங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கரா எழுபத்தஞ்சு சென்ட்டுங்க. இது பிரித்து கொடுக்க மாட்டாங்க, மொத்தமாக தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு பெதப்பமடியிலேருந்து பார்த்தீங்கன்னா பூமிக்குங்க ஒரு நாலரை கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. செஞ்சேரி மலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டருங்க. செஞ்சேரி மலைக்கும் பெதப்ப இந்த உடுமலைப்பேட்டைக்கு சென்ட்ரல் அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பதினாறு கிலோமீட்டருங்க ரெண்டு பக்கம் இருந்து வர்றதுக்குங்க. பூமியோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழவோட்லேருந்துங்க மேற்கு முகமாக பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால்வாசி பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு தடப்பாத்தியம் இருக்குதுங்க. அது பார்த்தீங்கன்னா இருபது அடி அகலம் வருங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறக்கோ, தென்னந்தோப்பு பண்ணுறக்கோ, விவசாயம் பண்ணுறக்கோ, நீங்கள் மல்பெரி போடுறக்கோ, கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. பூமியோட வந்து தெற்கோட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிழமையில் வந்து கம்பி வேலி போட்டிருக்கிறாங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது தென்னை மரம் வந்துடும் நம்மளுக்குங்க.
ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி எண்பது அடி பக்கம் வருங்க. பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிழவர சைடு பார்த்தீங்கன்னா பெரிய குட்டை ஒன்று இருக்குதுங்க. நல்லா தண்ணி ஆகுங்க. நீங்கள் தனியாக கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலுங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டின மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கரா எழுபத்தஞ்சு சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பூமி பார்த்துடலாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. காடு பார்த்தீங்கன்னா கிழமை நிலம் வந்து அதிகமாக இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து நாலு ஏக்கரா எழுபத்தஞ்சு சென்ட்டுங்க.